ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, மனதாலும் உடம்பாலும் நீ மிக மிக கஷ்டப்படுகிறாய். பணம் இல்லை என்றால் அதை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் அதுவே உடலில் எப்பொழுதும் தெம்பில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையை உடம்பு கொடுத்து கொண்டே இருப்பதினால் உன்னால் எதுவுமே நிலையான ஒரு முடிவு எடுக்க முடியவில்லை. குடும்பத்தில் கஷ்டம். சரி, வெளியில் போய் வேலை செய்து அதன் மூலமாக நம் குடும்பத்தை முன்னேற்றலாம் என்று நினைத்தால் உனக்கு உடம்பானதோ ஒத்துழைப்பு தராமல் மிகவும் கஷ்டப்படுத்துகிறது. காலம் முழுவதும் ஏதோ ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. உனக்கு உடம்பு சரியில்லாமல் உன்னை வாட்டி வதைக்கிறது. நீயும் எல்லா இடத்திற்கும் போய் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தடுக்கலாம் என்று முயற்சி எடுத்தாய். ஆனால் எல்லா விஷயத்திற்கும் உன்னுடைய உடம்பானது ஒத்துழைப்பு தராமல் உன்னை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நீ எப்படி இந்த உடம்பை சரி செய்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க போகிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை. அவ்வளவு வலியையும் வேதனையையும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்டு இருக்கிறாய். சிலருக்கு பணத்தால் கஷ்டம், ஆனால் உனக்கு பணத்தாலும் கஷ்டம், உடம்பாலும் கஷ்டம். எப்பொழுதும் யாரிடமும் எதுவுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். ஒரு தண்ணி இல்லாத இடத்தில் மீனை விட்டால் எந்த அளவு துடிக்குமோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் நீ துடித்து கொண்டு இருக்கிறாய். தண்ணியை ஊற்றிவிட மாட்டார்களா, நம் நீந்தி கரை சேர மாட்டோமா, நீந்தி நம் வாழ மாட்டோமா என்று மீன் நினைக்கும் அல்லவா? அதுபோலவே நீ உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவு கஷ்டப்படுகிறாய். எப்படியாவது ஒரு நல்ல வழி கிடைக்குமா? நம் உடம்பும் நமக்கு ஒத்துழைக்கவில்லை, கடவுளும் ஒத்துழைக்கவில்லை, மனமோ பாடுபடுகிறதே என்று அவ்வளவு அவதிப்படுகிறாய். தங்கமே, உன்னுடைய மனநிலைமையை நான் நன்றாகவே உணர்ந்தேன். ஏகப்பட்ட பிரச்சனைகளோடும் ஏகப்பட்ட கனவுகளோடும் நீ இருக்கிறாய். பிரச்சனைகளை சமாளிக்க என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறாய். பிரச்சனைகளை முடித்து வைக்கவே நான் வந்துவிட்டேன். இந்த வாராகி, இந்த வாராகியானவள் பிரச்சனையை முடித்து வைப்பதற்காகவே வருபவள். வாழ்வில் ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்தால் முதலில் என்னுடைய மந்திரத்தை சொல்லிவிட்டு நீ எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் துவங்கு. வாழ்வில் நிம்மதியானது மலரும். அதற்கு பிறகு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உனக்கு ஏதாவது உடம்பில் பிரச்சனை இருந்தால் தயவு செய்து அதை நினைத்து நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எனக்கு இது விஷயம் நடக்கிறதே, என்னுடைய உடம்பு சரியில்லையே, எனக்கு உடம்பு இந்த அளவுக்கு வாழ்க்கையை பாடாப்படுத்தி எடுக்கிறதே என்று எதையுமே நினைக்காதே.
எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எல்லாவற்றுக்கும் மருந்தாக நான் இருப்பேன். நீ நம்புவாயா? நான் எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறேன் ஒரே நாளில் என்றால் நீ நம்புவாயா? நம்பிதான் ஆக வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் சரி செய்ய போகிறேன். உனக்கு கால் வலி, கை வலி, உடம்பு வலி என்று எல்லா வலிகளும் இருக்கிறது. இதில் பணமோ உன்னுடைய வாழ்வில் இல்லவே இல்லாமல் உன்னை சித்திரவதை செய்கிறது. முதலில் உன்னுடைய உடம்பில் இருக்கும் அனைத்து வலிகளையும் நான் சரி செய்து எந்த சீக்கு பிணியும் இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு தருகிறேன். காலம் முழுவதும் ஏதோ ஒன்றை யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் உனக்கு எல்லா நல்ல வழிகளையும் நான் காட்டுகிறேன். பணத்தாலும் எல்லா வழிகளையும் நான் காட்டுகிறேன். முதலில் உன்னுடைய உடம்பில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் தேவையில்லாமல் வலிக்கும் உடம்பில் இருக்கும் சீக்கு பிணிகளை நான் நீக்குகிறேன். சந்தோஷத்தை மாறி மாறி உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இதற்கு மேல் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நீ இதுவரைக்கும் பல விஷயங்களை பார்த்திருக்கிறாய். பல விஷயங்கள் ஆசைப்பட்டு அது கிடைக்காமல் எல்லாம் இருந்திருக்கிறது. இனி அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். நீ எதை தேடி ஓடி ஓடி உழைத்து கொண்டு இந்த விஷயம் செய்தால் நல்லதாக இருக்கும், அந்த விஷயம் செய்தால் நல்லதாக மாறிவிடும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நீ செய்து கொண்டு இருக்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லபடியாகவே நடக்கும். நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போக வேண்டாம். உன்னுடைய உடம்பில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும். தங்கமே, நான் அல்லவா உன்னுடைய உடம்பில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உன்னை ஏமாற்றெல்லாம் சொல்ல மாட்டேன். இன்றே பார், இன்று நாள் முடிவதற்குள் உன்னுடைய வாழ்வில் நீ இதுவரைக்கும் அனுபவிக்காத சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட திருப்பங்களும் நான் நடத்தி வைப்பேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய உடம்பில் இருக்கும் சில வலிகளையும் நான் குறைத்து வைப்பேன். மனவலியையும் குறைப்பேன். உன்னுடைய உடம்பு வலியும் குறைத்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை தருவேன். கவலைகள் என்பதை நீயே உருவாக்கி கொள்ளாதே. ஒரு நிமிடம் அது உனக்கு வருவது போல் இருக்கும், கஷ்டமோ வருவது போல் இருக்கும். அந்த கஷ்டத்தை மறந்துவிடு. அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் மறந்துவிட்டு சந்தோஷம் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம் என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் உனக்கு நல்ல வழிகளையே காட்டுவேன். காலம் முழுவதும் உன்னுடன் இருந்து உன்னை வாழ வைத்து கொண்டு இருப்பவள் நான். ஏற்கனவே பல திட்டங்களோடு நான் உன்னுடைய எதிர்காலத்திற்கு காத்து கொண்டு இருக்கிறேன். சீக்கிரத்தில் அனைத்து திட்டங்களும் நல்லபடியாகவே நடக்கும்.
பொறுத்திருந்து எல்லா விஷயத்தையும் நீ அனுபவிக்க வேண்டும். நானோ உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். மேலும் மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. புரிகிறதா? நான் உன் வாழ்வில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்து காரியங்களையும் சுபத்துவமாக செய்து உன்னை வாழ வைப்பேன். யோகங்கள் என்பது ஒருவருக்கு இருவருக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நான் எந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்கிறேனோ அவர்களுக்கு யோகமானது கிடைக்கும், நல்ல மாற்றமானது நடக்கும். நீயோ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இனிமேல் என்னென்ன செய்ய போகிறேன், என்னப்படியாக உன்னுடைய வாழ்க்கைகள் அமோகமாக மாறப்போகிறது என்பதை மட்டும் பொறுத்திருந்து வேடிக்கை பார். உன்னுடைய வாழ்க்கையில் சீக்குப்பிணி இல்லாத வாழ்க்கையை நான் தருவேன். இன்பத்தை நான் தருவேன். ஒருவனுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் அவன் சிறிய ஒரு விஷயத்தை செய்தால் கூட அவன் பெரிய அளவில் சாதித்து விடுவான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய அளவில் சாதிக்க உள்ளாய். இதுவரைக்கும் நீ கலங்கியது எல்லாம் போதும். இதற்கு மேல் நீ எந்த ஒரு விஷயத்திற்கும் கலங்கக்கூடாது. நீ நிம்மதியாகவே இருக்க வேண்டும். உன்னுடைய இன்பமும் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நாளும் அல்ல. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நடத்தி வைக்கிறேன். இந்த நேரம் உனக்கு இந்த தருணம் நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன். இது உனக்கு நான் தரும் யோக வாக்கு. உன் உடம்பில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி சந்தோஷம் என்ற ஒரு சிம்மாசனத்தில் நான் உன்னை அமர வைக்கிறேன். உடம்பில் கோளாறு இருந்தால்தானே எந்த புது விஷயத்தையும் செய்ய முடியாது. உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து பாரங்களையும் நீக்கிவிட்டு உன்னுடைய உடம்பில் இருக்கும் சீக்கு பிணிகளை நீக்கிவிட்டு சந்தோஷத்தை தருகிறேன். பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.